கொண்டு சேர்க்கக்கூடிய வலிமை படைத்த பத்திரிக்கை நண்பர்களுக்கு என்னுடைய காலை உனக்கத்தை திருவிட்டது இந்த டீமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டீம் ஏன் அந்த இன்ட்ரஸ்டிங்கான டீம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா இவங்க எல்லோரையும் ஒரு ரெண்டு நாட்கள் முன்னால் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது ஹரி மாஸ்டர் ஒரு திறமையான லஞ்சம் அவருடைய வீடியோ பார்த்தவங்களுக்குலாம் நல்லா ரெண்டாக இருக்கார் டீம் வந்து முடிச்சுட்டு இப்போதான் வந்திருக்காரு அடுத்து யூடியூப்லேருந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய சப்ஸ்கிரைபர்ஸ் அதாவது ஃபாலோவரில் வச்சுருக்க ஹரிபாஸ்கர் ஹரிபாஸ்கர் வச்சுருக்காருனா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவருடைய திறமை இந்த கிரியேட்டிவிட்டி எல்லாம் சேர்ந்து தான் ஹரிபாஸ்கர் நிச்சயமாக இந்த சினிமாவிலே ஒரு பெரிய ரவுண்ட் வருவாங்கன்னு நினைக்கிறேன் அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா கூட ஒரு கொஞ்சம் தாமதமாக தான் வந்தார் ஆக சினிமா பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அதாவது ஹீரோ ஆகணும்னா என்னென்ன குவாலிஃபிகேஷனும் இருக்கெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நடிச்சா மட்டும் போதா தம்பி ஃபங்க்ஷனுக்கு நம்ம கொஞ்சம் லேட்டாக போய் நம்ம வர ப்ரெசன்ஸுக்கு கொஞ்சம் பேர் வெயிட் பண்ணுற மாதிரி பண்ணணும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன் பட் அதையெல்லாம் அப்பார்ட் ஆன்ட் தட் ஆஸ் அன் ஆக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு இந்த யூனிட் எவ்வளோ திறமையாக இந்த படத்தை பண்ணியிருக்காங்க நினைக்கிறதை பற்றி என்னுடைய நண்பரான இளவரசை சர்டிஃபை ரொம்ப முக்கியம் தான் இளவரசை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து என்னுடைய இனிய நண்பர் ஒளிப்பதிவாளர் நடிகர் அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும் இதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல விமர்சகர் ஒரு இளவரசர் அவர் ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொன்னார் இந்த படத்தில் பணியாற்றி இருக்கின்ற அருண் ரவிச்சந்திரன் வந்து நம்முடைய அருமைக்குரிய இயக்குனர் பி வாசுகிட்ட பணியாற்றியிருக்காரு அந்த ஸ்கூல் வந்து தெரியும் சார் அதில் ஒரு சின்ன குழப்பம் கூட இல்லை அவர் கிளாரிட்டியோட இந்த படத்தை பண்ணாங்க அப்படின்ட்டு அதுதான் ரொம்ப முக்கியம் இன்றைக்கி சினிமாவில் வந்து மிஸ் ஆகிறது வந்து இந்த கிளாரிட்டி தான் அந்த கிளாரிட்டி தான் அது ரொம்ப முக்கியமான விஷயம் வாசு ஸ்கூலில் ட்ரெயின் ஆனாங்கன்னா வந்து அதுக்கு மேலே ஒரு சர்டிஃபிகேட் தேவையில்லை இந்த படத்துடைய தயாரிப்பாளரான முரளி ராமநாதன் என்கிற இனிய பாராட்டுகள் அவங்க அப்பா ஒரு கன்வென்ஷனல் ஸ்கூல் முரளி வந்து இது மாதிரி ஒரு சப்ஜெக்டை இந்த படத்தை பார்க்கும்போதே ஒன்று பார்த்தீங்கன்னா இன்றைய தலைமுறைகளோடு பயணிக்க தன்னை எந்த அளவுக்கு அவர் தயார்படுத்திக்கிட்டு இருக்கார் எடுத்து சொல்கிறதா இருக்குது அதுதான் இங்கே முக்கியம் ஏன்னா இந்த டிரான்ஸ்லேஷன் இல்லை அதில் இருந்து நம்ம மாறுதல் அது நம்ம அடாப்ட் ஆகாதான் பல பேர் சினிமாவில் நாம் தனியாக இருக்கோம் சினிமா நம்ப தனியாக போயிட்டுருக்கு அது இல்லாமல் சினிமாவோட தொடர்ந்து தான் பயணிப்பேன் அப்படின்றத முரளி இந்த படத்தை முறைப்படுத்திருக்கிறாரு இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது இதுக்கு வெற்றி தேடி தருவதற்கு மக்களும் தயாராக இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன் அதுக்கு வந்து ஒரு பாலமாக பத்திரிகை நண்பர் செயல்பட வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்